பிரபல நடிகையும் சமாஜ்வாதி கட்சியின் முன்னாள் எம்பியுமான ஜெயப்பிரதா பாஜகவில் இணைந்துள்ளார். அவருக்கு ராம்பூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பாஜகவை சேர்ந்த திரை பிரபலமான சத்ருகன் சின்ஹா காங்கிரஸ் கட்சியில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சலங்கை ஒளி உள்ளிட்ட பல்வேறு தமிழ் படங்களிலும் தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட பல மொழி படங்களிலும் நடித்து புகழ்பெற்றவர் நடிகை ஜெயப்பிரதா. 80களில் கனவு கன்னியாக திரையுலகில் வலம் வந்த ஜெயப்பிரதா என்.டி. ராமாராவின் அழைப்பை ஏற்று தெலுங்கு தேசம் கட்சியில் இணைந்து அரசியல் பிரவேசம் மேற்கொண்டார். பின்னர் சமாஜ்வாதி கட்சியில் இணைந்த ஜெயப்பிரதா உத்தரப்பிரதேச அரசியலின் முக்கிய முகங்களில் ஒன்றாக திகழ்ந்தார். மாநிலத்தின் ராம்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் 2004, 2009 தேர்தல்களின் போது போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார் ஜெயப்பிரதா. சில ஆண்டுகளுக்கு முன்பு அக்கட்சியிலிருந்து விலகிய ஜெயப்பிரதா தற்போது பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்துள்ளார். கடந்த 5 ஆண்டுகளாக தீவிர அரசியலிலிருந்து விலகி கட்சிகளின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து வந்ததாகவும் அதன் அடிப்படையிலேயே தற்போது பாஜகவில் இணைந்துள்ளதாகவும் கூறியுள்ளார் ஜெயப்பிரதா. கட்சியில் இணைந்த கையோடு ஜெயப்பிரதாவிற்கு ராம்பூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பை பாஜக வழங்கியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சியில் ஜெயப்பிரதா இணைந்துள்ள நிலையில் அக்கட்சியின் முக்கிய திரைப்பிரபலங்களில் ஒருவரான சத்ருகன் சின்ஹா பாஜகவிலிருந்து விலகி காங்கிரஸில் இணைய உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நாளை மறுநாள் அவர் காங்கிரஸில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. அதை உறுதிப்படுத்தும் விதமாக பாஜக எம்பியான சத்ருகன் சின்ஹா ராகுல் காந்தியின் வறுமை ஒழிப்பு திட்டத்தை பாராட்டி தனது ட்விட்டர் பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ளார். பாஜகவின் இருவரும் மூத்த தலைவர்களாக கருதப்படும் அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் அக்கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அவர்கள் இருவருக்கும் இம்முறை போட்டியிடுவதற்கான வாய்ப்பை வழங்கவில்லை. தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என கட்சியின் பொதுச் செயலாளர் ராம்லால் தம்மை கேட்டுக்கொண்டதாக முரளி மனோகர் ஜோஷி தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி தேர்தல் பிரச்சாரத்துக்கான நட்சத்திர தலைவர்கள் பட்டியலிலும் இவர்கள் இருவரின் பெயர்கள் இடம்பெறவில்லை. இதன் மூலம் இவ்விரு தலைவர்களும் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்படுவது உறுதியாகியுள்ளது. இது அவர்களது ஆதரவாளர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. செய்திக்குழு, News 7 Tamil.